பீட்ரூட் சம்பல், மூஞ்சி பிரட்டை. இன்றைக்கு ஒரு குழம்பு வைக்கல. வாழைக்காய் பொரியல்.
எல்லாரும் சாப்பிட்டு கடைசியாக தான் தயிர் சாப்பிட்றேன்.
ம்
ரெண்டாவது கட்டம் சாப்பிடுவேன். நான் அப்படி முதலே தொடங்கிடுவேன். நான் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அனுபவம் வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து காணொலி எடுக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டு என்னென்னு சொன்னால், அகல்மியனுக்கும் பள்ளிக்கூடம் தொடங்கிட்டுது. பள்ளிக்கூடம் தொடங்கின கையோட வந்து மாசி மாதம் தான் அவனு தொடங்கினான்னு நினைக்கிறேன். ஏன்னா தை மாதம் தொடங்கியில்லை, தை தை முப்பத்தொன்னு பேர் இந்த மாசி தானே, மாசி மாதம் தொடங்கி அதோட விளையாட்டு போட்டியும் வந்து விளையாட்டு போட்டியும் ரெண்டு பேருக்கும் வேறு வேறு ஸ்கூல், வேறு ரெண்டு வேறு ஒரு ஸ்கூல், வேறு ஒரு ஸ்கூல், ரெண்டும் வேறு வேறு நாள் ஸ்போர்ட்ஸ் வந்தது.
சரி, தை தொடங்கி தை முப்பத்தோராம் தேதி தொடங்கி. ம் தொடர்ந்து
அப்படியே விளையாட்டு போட்டி செஞ்சு ரெண்டு பேருக்கும் டியூஷன், பள்ளிக்கூடம் வேறு வேறு டைமில் ஏற்றிறக்கணும்.
கணக்கு கணக்கு
அப்படி கொஞ்சம் மத்தியான டைமில் வந்துட்டு டைம் கிடைக்கல வீடியோக்கள் எடுக்கிறதுக்கும். அப்போ எனக்கும் வந்து வேறு வேறு வேலைகள் இருந்தபடியால் நான் வீட்டில் பெருசாக நிற்கிறே இல்லை. அந்த காரணங்களால் வந்துட்டு காணொளி எடுக்க முடிகிறே இல்லை, நேரம் வர்றே இல்லை.
எடுக்க எடுக்க நேரமும் இல்லை.
இப்போ எனக்கு நேரம் இருந்தால் நுரோக்கு நேரம் இருக்காது, நுரோக்கு நேரம் இருந்தால் எனக்கு நேரம் இருக்காது. இதுதான் காரணம். இல்லை நான் நிற்கணும் காணொலி எடுத்து கொடுக்குறேன்னா சொன்னால் நுரோ தனியாக எடுக்கும். அந்த அந்த அப்படி எடுக்கிற காணொலி வந்து நல்லா இருக்காது.
ம்
ஸ்டாண்டை போட்டுட்டு மாற்றி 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 வைக்க வந்து அது வந்து நல்லா இருக்காது, பார்க்க நல்லா இருக்காது.
கஷ்டமாகவும் இருக்கும்.
அதால் வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரே தான் நின்றா தான் வீடியோ எடுக்கலாம்ன்ற ஒரு நிலைமை இருக்குது. இன்றைக்கு ஒரு மாதிரி டைம் ஒதுக்கி எடுக்கிறோம். இனிமேல் இப்போ எல்லாம் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இப்போ கொஞ்சத்துக்கு முன்னாடி செம்ம மழை பெய்தது, இப்போ விட்டுட்டுது.
மழையும் வந்துட்டு இன்றைக்கு மழை பெய்து கொண்டே இருக்குது. ம் விட்டுட்டு
இப்போ அந்த மழை பெய்த இந்த தண்ணியாக ஒழுகி கொண்டு இருக்குது மரத்துக்குள்ள நிற்கிறபடியால்
சமையலே நான் ஒரு சோறை சமைச்சு போட்டு வச்சுட்டு ஓடுறது, போய் ஏற்றி கொண்டு ஒரு ஆள் ஏற்றி கொண்டு வரேன்.
இப்போ இந்த க
அப்புறம் வந்து கறியை சமைச்சு போட்டு அப்புறம் இன்னொரு ஆள் ஏற்ற போகிறோம். அப்புறம் பின்னேற டியூஷன். இப்போ வந்து இன்றைக்கு ம்
காணொலி போடணும்னு தான் நிறைய விருப்பம், ஆனால் டைம் பிரச்சனை. இப்போ வந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்குனாலும் நாங்கள் போட்டுறோன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். தொடர்ச்சியாக போடலாம்னு நினைக்கிறேன்.
அதோட ஃபோன் பண்ணி இப்போ எனக்கு என்ன என்ன சுகம் விசாரிச்சு கொண்டா இருக்கிறது என்ன பிரச்சனை.
நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா அவைக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாத அதுக்காண்டியே கட்டாயம் காணொலி போட்டாகணும். என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நிறைய பேர் யோசிச்சு கொண்டிருக்கணும். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எடுத்து கதைக்கணும், நிறைய பேர் காமெண்ட் இப்பயும் போட்டு கொண்டிருக்கணும். அவைக்கும் வந்து மிக்க நன்றியாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சமையலோட போக போகுது.
ம்
தொடர்ச்சியாக வேறு வேறு காணொலிகளை எதிர்பாருங்கோ.
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்ன கீரை வேணி இருந்தது. போஞ்சி இருக்குது, போஞ்சியில் பிரட்டல் வச்சு போ போஞ்சி ஆ நான் அப்படி சொல்கிறேன், சரி விடுங்க.
போஞ்சியா போஞ்சியா போஞ்சி
போஞ்சி பிரட் போஞ்சி உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு பிரட்டலும் வச்சு கீரை சமைச்சு பருப்பு சமைச்சு போட்டு வாழைக்காய் அப்பளம்ல பொரியல்,
வாழைக்காய் பொரியல், பீட்ரூட் வாங்கியிருந்தேன்னா சம்பல் போடுவோம் இல்லை பச்சியா.
சரி பீட்ரூட் சமையலும் செய்து விடுவோம். இந்த டைம் பெற போதும், அதுக்கிடையில வேலை முடிக்கணும். நான்
மழை வந்து கொள்ள போயிட்டுது கொஞ்சம்
மழை வந்து வெள்ளனை செய்வ வலிக்கிட்டது. மழை வந்து குழப்பி எடுத்து அதோட இன்றைக்கு பதினொன்றரைக்கு ஏற்றோன்னு இப்போ ஒன்பதரை ஆயிட்டுது. நான் டக்குன்னு செய்து முடிச்சுட்டு போட போகணும்.
என்ன பிரச்சனைனா ஒரு வீடியோ இல்லாத ரொம்ப சமையலும் சமைச்சு தாரேன் எனக்கு.
ஓ சமையலும் இல்லை. நான் ஒரு ஒரு கறியும் சோறு தான்.
ஒரு கறி ஒரு கறியும் சோறும்.
நேரம் இல்லாததான் காரணம். எனக்கு என்ன சரி அவசரத்தில்
வீடியோன்னு சொன்னால் நிறைய கறி வச்சு சமைச்சு தரும்.
வெளியில் சமைச்சது எத்தனை நாள் ஆச்சு? அம்மாவோட சாப்பாடை பண்ணுறது. போஞ்சி வேணும் இந்த போஞ்சி வேறு போ சாயந்தரம் தான் பேணி கொண்டு வந்தேன். போஞ்சி சமைச்சு இங்கே நாள் ஆச்சு.
போஞ்சி பிரட்டை
போஞ்சி வந்து பிரட்டி பொரிச்சு தான் சமைக்கும், அப்போ நல்லா இருக்கும். போஞ்சி கட் பண்ணிவிட்டு போஞ்சிக்குள்ளே தான் உருளைக்கிழங்கு போடுவோம். வெட்டினோட கொஞ்சமாக வந்துடும். இந்த பிரட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு குழம்பு வைக்கணும், இல்லாட்டிக்கு ஒரு சொதி வைக்கணும். இங்கே சாப்பிட்றதும் இல்லை போடுங்க. ஒரு கறி ஒரு கறியை போட்டே சாப்பிட்டுட்டு ஓடினேன். மகளெல்லாம் இப்போ அப்படிதான் பருப்பே வேண்டாம் ஓடி நிற்கணும்.
நானெல்லாம் பருப்பு வீட்டில் சாப்பிட தின்னாலும் தெரியும்.
பருப்பு கண்ணா நானும் பருப்பு சாப்பிட இல்லை. பருப்பு இந்த அழுகி போச்சு கொஞ்சம். வெங்காயமெல்லாம் ஒரேடியாக வெட்டி வச்சுட்டு உடம்பிதான் அதில் போய் சமைச்சிடலாம். இல்லை போதும்.
இல்லை கேட்கல
விளையாட்டு போட்டி என்று தொண்டை சத்தம் போட்டு கத்தி எனக்கு தொண்டை அடைச்சது. இன்னும் எடுபடையில. விளையாட்டு போட்டி முடிஞ்சே இன்னும் அஞ்சாறு நாள் ஆச்சு. ஆனால் இன்னும் எடுபடையில. கீரை கொஞ்சம் மேலே முத்தி போச்சு. இந்த இந்த இடத்தை வெட்டி எடுப்போம்.
தண்டு மெல்லிசா இருக்கு.
ஆனால் கொஞ்சம் முத்திட்டு இங்கே வேரில் பெரிய கிட்ட இருக்கு.
கட்டிங் போர்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஓகே,
எனக்கு கை தான் கட்டிங் போர்டு. ஆனால் கட்டிங் போர்டில் வச்சு நான் வெட்ட மாட்டேன். எங்களுக்கு என்ன பழகப்பட்டதோ அதுதான். அதில் வெட்டுவேன். நான் கையை தானே வாசி வெட்டி கொண்டு நிற்பேன்.
அது இந்த கத்தியால் கட்டிங் போர்டில் வெட்ட மாட்டீங்க, மேல் கத்தி வேணும்.
இதால் வெட்டிடலாம். மற்ற கத்தி போர்டு நான் இப்படி வெட்டுவேன்.
ம்
எனக்கு இதுக்கு சுகம் மாதிரி.
அது மேசையில் வச்சுட்டு வெட்டு தான் கட்டிங் போர்டு.
ம் கட்டிங் போர்டு வீட்டில் கொஞ்சம் பாடி போச்சு போல அளவு.
நான் கொஞ்சம் மாடு தான் வீட்டு கடையில் நடந்தேன்.
இது நாங்கள் சீவி தானே எடுக்க போகிறோம், சம்பலுக்கு தானே. இந்த சீவி போட்டு வச்சுட்டு சம்பளை கடைசியாக போடுவோமே.
பிடிக்கணும் சம்பல்,
என்ன இடிக்கிறேன் எங்க கரைச்ச கரைச்சி தான் சட்டியில் கரைச்சி விளாடுற சீடி சீவி.
கேரட் சம்பல் மாதிரி போடுறது
ஓ
எனக்கு தெரியாத.
ஏன்டா செய்தறையில் தானே பொய்செல்லாம் சொல்லக்கூடாது.
வரதான் சாப்பிட்டுக்கிறேன்
வரையும் சாப்பிட்ருக்கீங்க, சம்பளம் சாப்பிட்ருக்கீங்க, நல்லா இருக்கும் சம்பல், பச்சை சம்பல். இப்படியே சும்மா நீங்கள் அள்ளி சாப்பிடணும்னா சாப்பிடலாம்.
நான். இந்த ஜூஸ் அடிச்சு குடிச்சேன்.
தனியோ
ம்
நான் எப்படி சாப்பிடுவேன்னு ஜூஸ் குடிக்க மாட்டேன்.
இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அப்படியோ டக்குன்னு சாப்பிடலாம். இல்லை
சாப்பிடலாம் அப்படியே சோறோடு சேர்த்து.
கை நடுங்குது எனக்கு, வட்டம் வட்டம் நடுங்கு வெளில இருக்கு. இது வந்து எங்கள் நெல் குத்தின அரிசி, புளிக்கின அப்பமா அந்த அரிசி. இது வந்து டக்குன்னு அவிஞ்சிடும். மற்ற குத்தரிசி வந்து நிறைய நேரம் ஆகும், இது டக்குன்னு அவிஞ்சிடுது. முதல் வந்து போஞ்சி தான், போஞ்சி பிரட்டை தான் வைக்க போகிறேன். இப்போ போஞ்சியை வந்து தனியாக பொரிச்சு எடுக்க போகிறேன்.
போஞ்சி
அது வராது எனக்கு போஞ்சி. இதை பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன்னா அப்புறம் மற்ற அடுப்பில் பருப்பு வைப்போம். இப்போ வந்து நல்லெண்ணெய், நான் வந்து இப்போ சமையல் வந்து நல்லெண்ணெயில் மாற்றி இப்போ கொஞ்சம் ஒரு மாதமாக அது என்ன மீன் கறி என்னென்றாலும் நல்லெண்ணெயிலேயே பொரிச்சு தான் சமைக்கிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. மூஞ்சி பொரிய கிடக்குது. வந்து பருப்பு அவிய வச்சுட்டாக்கி இனி வெங்காய மிளகா வந்து எல்லாம் இந்த வெள்ளை ஆடு எல்லாம் வந்து வெளியில் போனோடனே வெங்காய மிளகா போடுவோம் பருப்புக்கு. ஆக முருகை அந்த நல்லா பொரிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு பொரிஞ்சு எடுத்தால் காணும். இந்த அவிச்சு போட வதக்கி காய்ச்சினா ஒரு வாசம் கொண்டு வரும். ஆடை எடுத்துக்கணும், ஆடை எடுத்து எடுத்து போடுறது தான் வெங்காய மிளகா போடுவோம். எல்லாம் வெள்ளை ஆடையெல்லாம் எடுத்துட்டேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு இப்படி போட்டு விட்டால் வெள்ளை ஆடை எடுத்தா அப்புறம் இப்படி போட்டால் நான் உடனே அவிஞ்சிடும். பருப்பும் அவிஞ்சு வேற, வெங்காய மிளகாயும் சேர்ந்து அவிஞ்சு வேறு. பருப்பு அவிஞ்சு ஒன்று வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அவிய கிடக்கு, மூடி விடுவோம். நல்லெண்ணெய், இந்த எண்ணெய் கொதிச்சோன்னா உருளைக்கிழங்கை போட்டு வதக்குவோம். வெந்தயம், பெருஞ்சீரகம், உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நான் பொரிச்சு எடுக்கையில் போஞ்சியை மட்டும் தான் பொரிச்சேன்னா இப்போ உருளைக்கிழங்கு இதில் வதக்கி போட்டு சமைப்போம். பருப்பு மசிச்சா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருட்டா பார்த்தீங்களா?
சரியான முதல்ல நல்லா பெருசாக வரப்போகுது.
மஞ்சத்தூள், சின்ன சீரகத்தூள், மிளகுத்தூள் இடிச்சே போடுறேன் நான். மூன்று உள்ளியும் சின்ன சீரகம் மிளகும் சேர்த்து இடித்து தான் போடுறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்துடுது. இப்போ வெங்காயம் சேர்ப்போம். வெங்காயம், ஓ சின்ன வெங்காயம் தான் வேண்டி வச்சுட்டு.
சின்னவங்க
வெள்ளைப்பூடு, தேங்காய் பால், உப்பென்னும் போடையில, உப்பென்னு தான் போட போகிறேன். கொதிக்க விட்டுட்டு உப்பை போடுவோம். பருப்பு வந்து இப்படியே கா சமைச்சு போட்டு ஒரு வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து போட்டால் நல்லா இருக்கும். நாங்கள் சைவ சமையலுக்கு கீரைக்கு பருப்புக்கு எல்லா கறிக்குமே தாளித்து தான் கூட போடுறது. வதக்கி வைக்காத கறிகள் எல்லாத்துக்கும். போஞ்சிக்கு போட தேவையில்லை, ஏன்னா அது வதக்கி வைக்கிறோம். உப்பு, கருவேப்பிலை, இது கொதிச்சா அப்புறம் இறக்கி விட வேண்டிய பருப்பு கறி. அங்கே சமைச்சு கொண்டு இருட்டி கொண்டு வந்தது. மழையை பாருங்க என்ன இதாக பெய்யுது. வந்து மழை காலமே இல்லை உண்மையில, ஆனால் மழை பெய்யுது. நான் வதங்கி எடுத்து தக்காளி பழம் கொண்டு போடுவோம். புளிக்கு பழப்புளியும் விடலாம். நான் ஒரு தக்காளி பழம் போட்டது. அடுப்பு இறக்க வேண்டி வந்துட்டேன். என்னென்னு சொன்னால் இந்த ஒழுகி கொண்டு நிற்குது தண்ணி. இந்த ஒழுகுது. நீங்கள் கண்ணாடி உடஞ்சி போட்டு போகல, அதால் வருது. இங்கே இதில் வருது. கருவேப்பிலை, கிண்ணமைக்க எல்லாம் பொரிஞ்சிடுது. அதோட பொரிச்சு வச்ச போஞ்சியையும் சேர்த்து விடுவோம்.
போன்ஸ்
போஞ்சி நீங்கள் புல சரி கொண்டு சண்டை பிடிக்காது.
போன்ஸே சரி போல
எனக்கு தெரியா, நான் சரியாக தான் சொல்கிற மாதிரி கிடக்கு. இந்த பூ இல்லை கம கமக்குது வாசனை.
வாசனே இல்லை அம்மா.
ஓ நல்ல கம நல்லா இருக்கு. கறித்தூள் பிரட்டலான கொஞ்சமாக போட்டால் போதும். எண்ணெய் இல்லையா அந்த சட்டிக்குள்ள? எண்ணெய் இருக்கிற மாதிரியே இருக்கும். அது நல்லெண்ணெய், அது நல்லெண்ணெய் தண்ணியே அதுதான். எண்ணெய் இல்லை, இப்படியே சாப்பிடலாம்.
இதுவே தூங்கக்கி அடிச்சு கூடிய சாப்பிட நல்லா இருக்கும்.
இப்படி சாப்பிட நல்லா இருக்காது. ஏன் தெரியும்? உப்பு போடையில உப்பு கொஞ்சமாக பாலை விட்டுட்டு இதை இறக்கினா சரி. தேங்காய் பால் கொஞ்சம் தான் தேங்காய் பால் விடணும், கணக்காக விட்டால் சரி, பிரட்டலாக வர வராது. கறி வத்தட்டும் போஞ்சி அதோட பக்கத்து அடுப்பில் கீரை வைப்போம். ஒரு கூடி எங்களுக்கு உண்மையாக நிறைய கூடி போச்சு. என்ன சரி அப்படி சமைச்சா அள்ளி ஆக்களை போட்டு கொடுக்க வேண்டியது. இன்னத்துக்கு இதை எடு. வெள்ளைப்பூடு, வெங்காயம், பச்சை மிளகாய் பாருங்க வெட்டணும். ஒரு பச்சை மிளகாய் நாங்கள் போ சேர்ப்போம். ஏன்னா ஆக ஒரே பிஞ்ச பிள்ளைகளுக்கு சரி வராது. கீரைக்கு ஒரு பச்சை மிளகா காணுமாங்க. கீரைக்கு உப்பும் போட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடுது. கீரையை மூடி அவிய விடுவோம். போஞ்சி பிரட்டலும் தயாராகிடுது. இறக்கி விடுவோம். அடுப்பில் சமைக்கிற வந்து போஞ்சி சமைச்சாச்சு, பருப்பு சமைச்சாச்சு, கீரை அவியுது. அப்பளம் மிளகாய் வாழைக்காயம் பொரிச்சு போட்டு பீட்ரூட் சாம்பார் போட்டால் சரி. பீட்ரூட் சாம்பாருக்கு வெங்காயம் வெட்டி போடுவோம். கொஞ்சம் வெங்காயங்களை சின்ன சின்ன வெட்டி போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய்
எவ்வளோ அமுக்கி வச்சிங்கள்
இப்பெல்லாம் காணும் தானே எங்களுக்கு. ஏன் வீணா
இவ்வளோ பொம்மி கொண்டு காணே நான்.
அது அவிய சரி தானே. கொஞ்சம் தண்ணி வத்தட்டு. நம்மளுக்கு தேங்காய்ப்பு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு தான் பிரட்டுறேன். தேசி புளி விடணும் ஆனால் இதுக்கு தேசி புளி விட்டால் தான் நல்லா இருக்கும். கிண நாளை பிறகு இலையில சத்தியமாக சாப்பிட போகிறோம். என்ன
ம் மாதக்கணக்கு தான். நான் வீடியோ வீடியோ போடாட்டி நாங்கள் வெளியில் சாப்பிட்றது.
மாதக்கணக்காக நாங்களும் சாப்பிடல. மற்ற அப்படி இப்படி வெள்ளிக்கிழமை நிறைய நான் சமையலும் செய்யல.
ம் நிறைய கறி இருக்கும்.
இது நிறைய கறி இல்லை, நான் மூண்டே மூணு கறி தான்.
நிறைய கறி வந்து மூணு கறி, சம்பல், வாழைக்காய், அப்பளம், தயிர், ஊறுகாய்.
கீரை குத்தரிசி சோறு கீரை நல்லா இருக்கும். பருப்பு, பீட்ரூட் சாம்பார், மூஞ்சி பிரட்டை. இன்றைக்கு ஒரு குழம்பு வைக்கல, எங்களுக்கு எல்லாமே கூடி போயிடும். இரவு எடுத்து போட்டு மிச்சம் வீணாக தான் போகும். நம்ம அளவாக வச்சிருக்கிறோம்.
மூஞ்சி பிடிக்கும் உங்களுக்கு, பைத்தங்காய் மாதிரி தானே. வாழைக்காய் பொரியல், அப்பளம், மிளகாய், தயிர், ஊறுகாய். ஏன்னா நல்லா எடுத்து ஊறுகாய் இந்த சாப்பிடும்.
நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. எந்த பக்கம் கை வை சாப்பிட்டா தானே நான் இப்படி ஒரு சாப்பிடுவேன்.
என்ன இவ்வளோ நாள் வேறு உண்ணாவிரதம் இருந்தது, அதான்
அமைதியாக இருந்து வாரத்தில் இல்லையே போட்டு சாப்பிட்ட மாதிரி வேணாம்.
நேரம். மழை பெஞ்சதால கொஞ்சம் சூடாக சாப்பிடாதான் தான் நல்லா இருக்கும். எனக்கு ஊறுகாய் தான் சாப்பிடணும் போல இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்டு கடைசியாக தான் தயிர் சாப்பிட்றேன்.
ம்,
ரெண்டாவது கட்டம் சாப்பிடுவேன். நான் அப்படி முதலே தொடங்கிடுவேன். நான்
அதான் நல்லா இருக்கும். இன்னும் என்ன பிரச்சனைனா இன்னும் ஸ்கூலால் ஒரு தரம் வரையில
பதினோரு மணி ஆயிட்டு எனக்கு.
பதினொன்று அரைக்கு போய்த்த போகணும். ஆள் குட்டிக்க இந்த வெள்ளை நான் முடிச்சு ரெண்டாக்கிழக்கணே என்ன அப்போ சரியாக இருக்கும் நேரம் மகள்.
என்ன நான் பசிக்கவே இல்லை. நான் சாப்பிட்டு மீடியம் முடிச்சாதான் மற்ற வெளியே பார்க்கலாம்.
ம், வெளி அலுவலகம் இருக்குத்தானே. இன்றைக்கி நான் உப்பு ஒன்றுமே வாயில் வச்சு பார்க்கவே இல்லை.
இல்லை உப்பு குறையாக தான் போட நான். குறைச்சி குறைச்சி நான் போட. நீங்கள்
ம்,
பீட்ரூட் சும்மா சாப்பிடல. அதனால் அள்ளி எனக்கு போட்ட நீங்கள் டக்குன்னு முடிஞ்சு பீட்ரூட்டுக்குள்ளே.
அப்படியே பச்சையாக போயிருந்தேன் நான். அகலும் சம்பளம்டா, பீட்ரூட் சம்பளம்டா சாப்பிட்ருவேன்.
ம்
மிச்சம் வந்தால் ஜூஸ் எல்லாம் குடிக்க மாட்டேன். நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு கொண்டே இருக்கா. சரி உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் தோட முடிச்சு கொள்கிறோம்.
இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இல்லைன்னா கருநாள் வீடியோவில் போகும்.
ஓ ஆனால் நாங்கள் வீடியோ நாங்கள் போட மாட்டோம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.